மறுமலர்ச்சி யுகத்தை ஆரம்பிக்க தோள் கொடுத்த அனைவருக்கும் நன்றி என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி பெற்றுள்ளதை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் வலைதளத்தில் நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்து பதிவேற்றம் செய்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வெற்றியை போன்று நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியையும் அமைதியான முறையில் கொண்டாடுமாறு வலியுறுத்தியுள்ள ஜனாதிபதி, தேர்தல் வெற்றியை அமைதியான முறையில் கொண்டாடும் அரசியல் கலாசாரம் என்றும் நிலையானதாக இருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி 159 ஆசனங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றுள்ள நிலையில் மறுமலர்ச்சி யுகத்தை ஆரம்பிக்க தோள் கொடுத்த அனைவருக்கும் நன்றி என்று ஜனாதிபதி பதிவேற்றம் செய்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் தமிழ் தேசிய கட்சிகளை ஐக்கியப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட இருப்பதாக தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கம் அறிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக அவ்வமைப்பின் தலைவர் VS Sivakaran நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தமது உத்தேச முயற்சி பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார். காலி தடல்ல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிற்குள் அத்துமீறி நுழைந்த முகமூடி அணிந்திருந்த நபர் ஒருவர் வீட்டிலிருந்த தந்தையை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதுடன் தாயையும் மகளையும் காயப்படுத்தியுள்ளார். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. 47 வயதுடைய குடும்பஸ்தரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். காயமடைந்த 45 வயதுடைய தாயும் 15 வயதுடைய மகளும் சிகிச்சைகளுக்காக காராப்பட்டிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சி அமோக வெற்றி ஈட்டியமைக்காக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பாராட்டு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரவின் தொலைநோக்கு மற்றும் தலைமைத்துவத்தின் மீது இலங்கை மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை மற்றும் நம்பிக்கைக்கு இது ஒரு சான்றாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பரஸ்பர மரியாதை, பகிரப்பட்ட மதிப்புகள் மற்றும் ஒத்துழைப்பின் நீண்ட வரலாற்றை அடிப்படையாக கொண்ட இலங்கையுடனான தனது நெருக்கமான மற்றும் நீண்டகால உறவுகளை மேலும் விரிவுபடுத்துவதற்கு பாகிஸ்தான் உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். அவரது வாழ்த்துக்கு நன்றி தெரிவித்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இரு நாட்டு மக்களுக்கும் இடையே உள்ள நெருங்கிய மற்றும் நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்த எமது அரசாங்கம் பாகிஸ்தானுடன் தொடர்ந்து பணியாற்றும் என்று குறிப்பிட்டுள்ளார். பொது தேர்தலில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட ஆசனங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் தேசிய பட்டியல் ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு 18 தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதை அடுத்து அந்த கட்சிக்கு மொத்தமாக 159 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதே நேரம் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்திக்கு தேசிய பட்டியலூடாக 5 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதை அடுத்து அந்த கூட்டணிக்கு 40 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துடன் மொத்தமாக 8 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணிக்கு 2 தேசிய பட்டியல் ஆசனங்களுடன் 5 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தின் ஊடாக அந்த கட்சிக்கு 3 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
தமிழ் கட்சிகள் தனித்து போட்டியிட்ட பொது தேர்தல் வரலாற்றில் முதல் தடவையாக யாழ்ப்பாண மக்கள் தென்னிலங்கையை அடிப்படையாக கொண்ட தேசிய கட்சிக்கு வாக்களித்துள்ளனர் என்று முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் முடிவுகள் தொடர்பில் தனது டுவிட்டர் பக்கத்தின் பதிவிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தனிப்பட்ட வேறுபாடுகளை விட உண்மையான வேறுபாடுகள் எப்போதுமே அரசியல் சார்ந்தவை என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் எமக்கு நினைவூட்டுகின்றன. மேலும் இந்த மாற்றமானது மக்கள் பிளவுகளுக்கு அப்பால் செல்ல தயாராக இருப்பதை காட்டுகின்றது. ஒன்றாக நீடித்த நம்பிக்கையை உருவாக்கவும் உண்மையான நல்லிணக்கத்தை அடையவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த புதிய ஐக்கியத்தில் இலங்கை செழிக்கட்டும். மேலும் அனைத்து இலங்கையர்களின் நலனுக்காகவும் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சேவையாற்றுவர் என்று நம்புகின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார். இன ஐக்கியத்தை வெளிப்படுத்தும் வகையில் தேர்தல் பெறுபேறுகள் அமைந்துள்ளதுடன் யாழ்ப்பாணத்தில் நமக்கு கிடைத்த வெற்றி பெருவெற்றியாகும் என பதுளை மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தியில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று தெரிவான சமன் வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வெளிவந்துள்ள நாடாளுமன்ற தேர்தல் பெறுபேறுகளின் மூலம் இனங்களுக்கு இடையிலான இணக்கப்பாடு மற்றும் ஒற்றுமையை காணக்கூடியதாக இருக்கிறது. இது அதிவிசேட வெற்றியாகும். பதுளையில் நான் பெற்ற வாக்குகளை விட யாழ்ப்பாணத்தில் எமக்கு கிடைத்த வெற்றி பெருவெற்றியாகவே நான் பார்க்கிறேன். இந்த பெறுபேறு யாழ்ப்பாண அரசியல்வாதிகளுக்கு சிறந்த பாடமாகும் என்றார். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட பிரதமர் ஹரிணி அமரசூரிய 6,55,289 விருப்பு வாக்குகளை பெற்று கொழும்பு மாவட்டத்தில் முதலிடம் பெற்றுள்ளார். இந்த எண்ணிக்கையை கொழும்பு மாவட்டத்தில் இதுவரை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளர் பெற்ற அதிகூடிய வாக்குகளாகும். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் சத்துரங்க அபேசிங்க 1,27,166 வாக்குகளையும், சுனில் வட்டகல 1,25,700 வாக்குகளையும் மற்றும் லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி 96,273 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட சஜித் பிரேமதாச 1,45,611 வாக்குகளையும், ஹர்சடி சில்வா 81,473 வாக்குகளையும் மற்றும் முஜிபுர் ரஹ்மான் 43,737 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தியின் கம்பகா மாவட்ட வேட்பாளர் விஜித ஹேரத் வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். அதற்கமைய கம்பகா மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட விஜித ஹேரத் 7,16,715 வாக்குகளையும், அனில் ஜெயவர்தன பெர்னாண்டோ 1,62,433 வாக்குகளையும், மஹிந்த ஜெயசிங்க 1,37,315 வாக்குகளையும், ST Krishantha Silva Abeysena 1,21,825 வாக்குகளையும், எம் முகமது முனீர் 1,09,815 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். RA Asoka Sapumal Ranwala 1,09,332 வாக்குகளையும், ND Wijesinghe 83,061 வாக்குகளையும், ருவான் நிசாந்த மாப்ப கமக 78,623 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட ஹர்சன ராஜ கருணா 67,004 வாக்குகளையும், காவிந்த ஜெயவர்தன 37,597 வாக்குகளையும், அமில பிரசாந்த் 23,699 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். பொதுத் தேர்தலில் விசேட வெற்றியை பதிவு செய்துள்ள தேசிய மக்கள் சக்திக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளார். அருகிலுள்ள ஜனநாயக நாடான தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ள ஆணைக்காக இந்தியா வாழ்த்து தெரிவிப்பதுடன் இந்நாட்டு மக்களின் நலனுக்காக இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த உறுதி பூண்டுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.